இப்போ பார்த்தீங்கன்னா Indiagro ப்ராடக்ட் கொடுத்து வெங்காயம் இப்போ அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இடம் பார்த்தீங்கன்னா கொடுமுடி.
இது மடிஞ்சிருச்சா? பாருங்க, பாருங்க, தெரியுதுங்களா? உரி
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார் மடிஞ்சுது. வெங்காயம் இப்போ பிடுங்குறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா மடிஞ்சது, பிடுங்குறோம் பார்த்துங்க. ஒரு பார் ஒரு பாரில் பாருங்க வெங்காயம் இருக்கிறது.
மடிஞ்சது.
இது பார்த்தீங்கன்னா மடிஞ்சது தான். ஓகேங்க மேடம்.
ஹலோ.
பார் பாருங்க, பார் மடிஞ்சு ஒரு பாரில் பாருங்க வெங்காயம் நல்லா ஊறி இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா கொடுமுடி ஏமானூர்.